ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
Happy birthday Kiruthika.
Thanks.
இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாதடின்னா கேட்கவே மாட்டா. வேணும்ன்ட்டே வம்பிழுக்கிறதுக்கே பண்ணுவா. இதை பத்தி பேசினா சண்டை தான் போடுவா. இன்னைக்கு வேண்டாம், சண்டைக்கு லீவ் விட்டுடலாம். என்ன கேட்டிருந்தா நான் காஃபி போட்டு கொடுத்துருப்பேன்ல, என்ன நீயே போட்டிருக்க?
பரவாயில்ல.
சரிதா, இந்த ட்ரெஸ் வாங்கிக்கோ. குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ் போட்டுன்னு வா.
என்ன ட்ரெஸ்? எதுக்கு ட்ரெஸ் போடணும்? எனக்கு எந்த ட்ரெஸ்ஸும் தேவையில்லை.
கிருத்திகா ப்ளீஸ், நான் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, நான் ஆசையா வாங்கியிருக்கேன், வாங்கிக்கோ.
வேண்டாம்.
கிருத்திகா, இன்னைக்கு நான் கோவப்படக்கூடாது, உன்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கேன். என்னை கோவப்பட வச்சிடாத
நான் தான் ஏதோ வேண்டான்னு சொல்கிறேன்ல.
ப்ளீஸ் கிருத்திகா. வீட்ல இருந்து அம்மா, ஸ்ரீ எல்லாரும் வருவாங்க, அவங்க முன்னாடி சண்டை போட வேண்டாம்.
ஏன் நம்ம சண்டை போடலன்னா அவங்களுக்கு தெரியாதா நம்ம எப்படி இருக்கிறோம்னு?
ஏன் கிருத்திகா இப்படி இருக்க? கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இப்படி இருக்கவே இல்லை, ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா மாறி இருக்க நீ.
என்ன பண்ணுறது, எல்லாரும் அப்படி மாத்திட்டீங்க.
சரி, இப்ப நான் என்ன செஞ்சா நீ சமாதானம் ஆகுவ சொல்லு?
எனக்கு எதுவும் வேண்டாமே. நான் உனக்கு அப்பத்துலேருந்து அதை தானே சொல்கிறேன். எனக்கு எதுவும் பண்ணாத, என்னை விட்டுரு.
கிருத்திகா, விட்டுருன்னா என்ன அர்த்தம்?
விட்டுடுன்னா விட்டுடுன்னு தான் அர்த்தம்.
இங்க பாரு கிருத்திகா, ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டேன், இல்லைன்னு சொல்லல, நான் தப்பு பண்ணிட்டேன் தான். அதுக்குன்னு அப்படியே இருக்க முடியுமா? நம்மள நம்ம மாத்திக்கணும்ல. நான் மாத்திக்க ரெடியா இருக்கேன். நீ சொல்ற மாதிரி கேக்குறேன், நான் மாத்திக்கிறேன். என்ன, நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல லைஃப் லீட் பண்ணலாம்.
என்கிட்ட இருக்கிறப்ப இப்படி பேசுற, உன் பழைய காதலிய பார்த்தா அப்படியே மாறி போயிடுறியே, உன்னை எப்படி நம்ப?
கிருத்திகா,
ஏன் உண்மையை பேசினா கோவம் வருதா? இல்லைன்னு சொல்ல. நேற்று அவளை பார்த்த உடனே எவ்வளவு சந்தோஷம் உனக்கு. அவ கேட்டான்னு அந்த ட்ரெஸ்ஸை அவளுக்கே விட்டு கொடுத்து வந்தாச்சு.
ஏய் மென்டல் மென்டல், நீ மென்டல் அடி. நீ தானே அடி அந்த Dress வேண்டான்னு.
நான் வேண்டான்னு சொன்னா அப்படியே விட்டுருவியா? ஏன் உன் பொண்டாட்டிக்காக நீ அவகிட்ட பேசி வாங்கி கொடுக்க முடியாதா?
கிருத்திகா, நீ என்ன பேசுற? நீ தானடி அந்த ட்ரெஸ் வேண்டான்னு.
நான் வேண்டான்னு சொன்ன உடனே உனக்கு இன்னும் சந்தோஷம் இல்லை? அவ ஆசைப்பட்டது அவளுக்கு கிடைச்சிருச்சு.
ஒரு Dress தானே, அவ ஆசைப்பட்டா கிடைக்கிட்ட விடு. இப்ப என்ன அதுக்கு? நான் தான் அவளுக்கு கிடைக்கல, அவ ஆசைப்பட்ட ட்ரெஸ் ஆவது கிடைக்கட்டுமே.
இதுதான்டா, இதுதான் நீ. உன்னை நம்பி உன் கூட நான் வாழணுமா?
பின்ன எப்படி பேசிட்டு உன்கிட்ட? எப்படி பேசினாலும் குத்தம் கண்டுபிடிக்கிற.
உன் மனசுல இருக்கிறது தானே வாய் வழியா வரும்.
சரி, என்ன நேத்தே பிளான் பண்ணிட்டியா இன்னைக்கு ஃபுல்லா என்கிட்ட சண்டை போட்டுன்னு இருக்கணும்னு? எனக்கு தெரியும், நீ நேத்தே நல்லா பிளான் பண்ணி வச்சிருக்குவ. அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸும் அவளே வாங்கிட்டா. இன்னைக்கு நான் வச்சு செய்யணும்னு பிளான் பண்ணியிருக்க, அப்படிதானே?
அங்கே நில்லு, பக்கத்துல வந்து அவ்வளோதான்.
ஐயோ, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். டா, இந்த ட்ரெஸ் இங்க வச்சுட்டு போறேன். சீக்கிரமா குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்தின்னு வா. நம்ம சண்டே எல்லாம் பர்த்டே முடிட்டோம், அப்புறமா வச்சுக்கலாம்.
நான் போட மாட்டேன். நீ வாங்கி கொடுத்த ட்ரெஸ் என்ன ஆனாலும் சரி நான் போட மாட்டேன்.
இப்ப நீ போடல, உங்க அம்மாவை ஃபோன் பண்ணி வர வைக்குவேன்.
அவங்கள ஏன்டா வர சொல்ற?
இப்ப நீ வரல, அவங்கள தான் வர சொல்லுவேன்.
வேணும்ட்டே கடுப்பேத்துறான்.
என்ன சீக்கிரம் குளிச்சுட்டு நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் போட்டுன்னு வரியா, இல்ல உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணட்டா?
அவங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ண அப்புறமா பார்த்துக்கோ.
சரி, அப்ப சொல்லு.
வந்து தொலைகிறேன். மனோ, எப்படிப்பா இருக்க? நீ எப்படி இருக்கம்மா? ம், நாங்கள் நல்லா இருக்கிறோம்மா. என்ன ரெண்டு பேரும் மன்னிச்சிடுங்க. மனோ, உன் முகத்தை கூட பார்க்க முடியாத அளவு அந்த நிலைமைக்கு என் பொண்ணு என்னை கொண்டு வந்துட்டா. அவள் பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
நீங்க என்னையும் தான் மன்னிக்கணும் ஆண்டி. அவ என்னை அப்ரோச் பண்ணப்போவே நான் இது தப்புன்னு விலகி இருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அவளுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குது மனோ. நான் உன்னோட கல்யாணத்துக்கு முன்னாடியே அவகிட்ட எவ்வளோ முறை சொன்னேன், கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுன்னு. அப்பெல்லாம் விட்டுட்டா. இப்போ வருத்தப்பட்டா எனக்கு கூட தான் வருத்தமாக இருக்குது, உன்ன மாதிரி ஒரு மருமகனை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு. ஆனால் யார் என்ன செய்ய முடியும்? யாருக்கு யாருன்னு அந்த ஆண்டவன் முதலே டிசைட் பண்ணிட்டு இருந்தா யாரால மாற்ற முடியும் மனோ? நீங்கள் வருத்தப்படாதீங்கம்மா. அவங்க ஏதோ அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்ற வருத்தத்தில் அப்படி இருக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க. உன் இடத்துல வேறு யாராச்சும் இருந்தா இந்த மாதிரியெல்லாம் பேசியிருக்கவே மாட்டாங்கம்மா. என்னை எவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்குவாங்கன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் நீ இவ்வளவு சின்னவளாக இருந்தாலும் எவ்வளோ ஞானமாக பேசுகிற. நீயும் என் பொண்ணு மாதிரி தாம்மா. உன் பேர் என்ன? சித்ரா. சித்ரா, என் பொண்ணு பண்ண தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. ஐயோ, வந்ததுலேருந்து எத்தனை முறை அத்தையே பேசுவீங்க நீங்கள். விடுங்க, நான் அதெல்லாம் எதுவும் தப்பாக எடுத்துக்கல.
மனோ, உன் மனசுக்கு ஏற்ற மாதிரியே உனக்கு நல்ல பொண்டாட்டி கிடைச்சிருக்கா.
ஆண்டி, நீங்க வருத்தப்படாதீங்க. மதுக்கு ஒரு நல்ல இடத்துல நம்ம மாப்பிள்ளை பார்க்கலாம்.
நாங்கள் மட்டும் என்ன இல்லை மாட்டோம் நான் சொல்கிறோம், நாங்களும் அதை தான் சொல்கிறோம் மனோ. ஆனால் அவ தான் ஒத்துக்க மாட்டேன்றா. அவங்க அப்பா தினமும் இதை பற்றி தான் பேசுகிறாரு. ஆனால் என்ன ஏதுன்னு ஒரு பதிலே சொல்ல மாட்டேன்றா. கட்டினா உன்னை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறா. இது எங்கே போய் முடிய போதோ எனக்கே தெரியல. யாராச்சும் இதை கேட்டால் என்ன நினைக்க மாட்டாங்க? எங்கள் சொந்தத்துலலாம் என் பொண்ணை இவ்வளோ நான் கேவலமாக வளர்த்துருக்கேன்னு என்ன தானே திட்டுவாங்க. அம்மா, நான் வேணும்னு அவங்க கிட்ட பேசி பார்க்கட்டுமா? ஐயோ வேண்டாம்மா, அவள் முதலே உன் மேலே தான் கோவமாக இருக்கா. நீ வந்து பேசி ஏதாவது எக்கு தப்பாக நடந்துட போகுது. எக்கு தப்பானா அடிச்சிடுவாங்களா? அவளை சொல்ல முடியாது, பண்ணாலும் பண்ணுவா. ஒரே பொண்ணுன்னு செல்லம் கொடுத்தது இப்போ எவ்வளவு தூரத்துக்கு வந்து நிற்கிது பாரு. இப்போ எங்கள் பேச்சே கேட்க மாட்டேன்றா, எல்லாமே அவ விருப்பத்துக்கு தான் பண்ணுறா. மனோ, இல்லைன்னா நீ இப்படி பண்ண, என் பொண்டாட்டி கூட நான் சந்தோஷமா இருக்கேன், என்னை விட்டுன்னு சொல்லிட.
ஆண்டி, நான் சொல்லாம இருக்க வேணா, எல்லாம் சொல்லியாச்சு.
அம்மா, உங்கள் பொண்ணை பற்றி நான் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு முன்னாடி இவர் கல்யாணம் பண்ணிட்டாருல்ல, அந்த கோவத்தில் தான் அவங்க இப்படி பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் இவர் கூட கல்யாணம் பண்ணின்னு சந்தோஷமாக வாழணுன்ற எண்ணம்லாம் இல்லை. அதனால் நல்ல அழகான பணக்கார மாப்பிள்ளைய பாருங்கம்மா. அப்போ பாருங்க, அவங்க கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க. என்னம்மா சொல்கிற? ஆமாம்மா, நீங்கள் அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பாருங்க, அவங்க ஒத்துக்கலைன்னா அப்போ என்ன கேளுங்க அப்படின்ற. சரிம்மா, நீ சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன். மனோ, இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்குது, இதே மாதிரி பண்ணலாம். நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் பார்க்குறேன். நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தா சொல்லு மனோ.
ம், கண்டிப்பா ஆண்டி.
சரிப்பா, அப்போ நான் கிளம்புறேன். சித்ரா, போயிட்டு வரேம்மா. ம் சரிங்க ஆண்டி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லதாக முடியும். சரிம்மா.
எப்படி சித்ரா,
என்ன எப்படி
உன்னால எப்படி இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது? உனக்கு கோவமே வராதா?
கோவப்பட்டு என்ன ஆக போகுது? நம்ம ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். அதுக்கு பதிலாக நம்ம நிறுத்தி நிதானமாக யோசிச்சோன்னா நல்ல பதிலாக கிடைக்க போகுது. அதால் எல்லாருக்கும் தானே நன்மை.
ம், நீ பார்க்கறதுக்கு தான் சின்னவ, ஆனா எல்லார விட புத்திசாலித்தனமா யோசிக்கிற.
கலாய்க்கிறீங்களா இல்லை இதை நான் காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிட்டுமா?
உன்னை நான் பாராட்டுறேன்டி,
நிஜமாவா?
நிஜமா தாண்டி.
என்ன பாக்குற?
ஒன்றும் இல்லை.
பிடிச்சிருக்கா?
இது
இதான் இந்த டெக்கரேஷன், நான் ஆசையா வாங்கி கொடுத்த இந்த ட்ரெஸ்.
இந்த ட்ரெஸ் நீ ஆசையாக வாங்கி கொடுத்தியா?
ம் ஆமா, நான் ஆசைப்பட்டு உனக்கு எடுத்தது.
எனக்கு என்னமோ நீ இது ஆசைப்பட்டு எடுத்த மாதிரி தெரியலையே, போனா போட்டோன்னு எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கு.
ஏன் கிருத்திகா இப்படியெல்லாம் பேசி என்னை ஹர்ட் பண்ற?
நான் பேசுறது உனக்கு ஹர்ட்டிங்காக இருக்கா? அப்போ நீ பண்ணதெல்லாம் எனக்கு எப்படி இருக்கும்?
இங்க பாரு, இன்னைக்கு நீ எவ்வளவே என்னை கோவப்படுத்து, நான் கோவப்பட மாட்டேன்.
அப்படியா?
ம் ஆமா,
ஏன் அப்படி?
ஏன்னா இன்னைக்கு உன்னோட பர்த்டே. ஸோ கோவப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது.
எனக்கு அப்படி தெரியலையே, எனக்கு வேற மாதிரி தெரியுது.
என்ன
நீ பண்ண பாவத்துக்கு இதெல்லாம் பரிகாரமாக தானே நினச்சி பண்ணின்னு இருக்க.
கிருத்திகா, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.
அது உனக்கு தெரிஞ்சிச்சா?
எனக்கு தெரியலடி. இங்க பாரு, கோவம் வர வைக்காத ப்ளீஸ். எங்க வீட்ல இருந்து எல்லாம் வந்துருவாங்க. ஸோ ப்ளீஸ் என்ன கோவப்படுத்தாத. வெளியே தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், வெளியே போய் உட்காரு போ.
இன்னைக்கு உன் ஆளோட பர்த்டே போலையா?
கிருத்திகா,
அட நீ தானே ட்ரெஸ் எல்லாம் விட்டு கொடுக்குற மாதிரி அவளுக்கு வாங்கி கொடுத்த. ஸோ போவன்னு நினச்சேன். என்ன இன்னும் என் கூடவே இருக்க? உனக்கு பெர்மிஷன் எதானே வேணுமா என்ன? You can go.
உன்னோட பெர்மிஷன் எனக்கு தேவைன்னு நினைக்கிறியா?
அதானே, ஏன் பெர்மிஷன் எல்லாம் உனக்கு எதுக்கு? நீ இஷ்டம் வந்தப்போ போகலாம், இஷ்டம் வந்தப்போ வரலாம்.
உன்கிட்ட இப்படி பேசி நின்னுன்னு இருக்கேன் பாரு, நான் முட்டாள்.
ஐயோ சாமி, நீ ஏன் முட்டாள் ஆக போற? நான் நான் தான் முட்டாள். இன்னமும் உன் கூடவே இருக்கிறனே, நான் தான் முட்டாள்.
கிருத்திகா
அப்பா தப்பிச்சேன்டா சாமி.
வாப்பா. அர்ஜுன்,
என்ன பாட்டி, வீட்டுல யாரையுமே காணோம், நீங்க ஏன் தனியா உட்கார்ந்து இருக்கீங்க?
எல்லாரும் ராக்கி வீட்டுக்கு போயிருக்காங்கப்பா.
ராக்கி வீட்டுக்கா? அங்க என்ன விசேஷம்?
இன்னைக்கு கிருத்திகாவோட பர்த்டே. சரி, அவன் எல்லாரையும் இன்வைட் பண்ணான், அதான் எல்லாரும் போயிருக்காங்க.
சரி பாட்டி, நீங்க ஏன் போல? நீங்க ஏன் தனியா இங்கே உட்கார்ந்து இருக்கீங்க?
இல்லைப்பா, எனக்கு ஏன்னா உடம்பு சரியில்லாத மாதிரியே இருந்துச்சா, அதான் அங்கே போய் அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டான்னு நான் வரலன்னு இங்கே உக்காந்துட்டேன்.
என்ன பாட்டி, அது யாரு? அதுவும் நம்ம வீடு தானே, நீங்க வர்றதுல என்ன தொந்தரவு இருக்கு?
இல்லைப்பா, போய் அவங்க என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும்.
சரி, நீங்க வீட்டுல இருக்கிறதும் நல்லதா தான் போச்சு. நான் ஒரு முக்கியமான ஆளை கூப்பிட்டுன்னு வந்திருக்கேன், உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
எது முக்கியமான ஆளா? யாருடா அது?
வந்தனா வா.
யாருடா இது?
பாட்டி, நான் சொன்னேன் இல்ல, வேலை மேல நான் ஒரு பொண்ணை விரும்புறேன்னு, அந்த பொண்ணு தான் இது.
அர்ஜுன், நான் சொல்ற பேச்சு எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியா?
பாட்டி, என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க? நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன் தானே.
ஆமா, நானும் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிட்டேன் தானே.
கோவப்படாதீங்க பாட்டி, என் செல்ல பாட்டி இல்ல.
இங்க பாருடா, இந்த விஷயத்துல நான் யார் பேச்சும் கேட்கறதா இல்லை. உனக்கு தான் புத்தி இல்லை, நீ கூப்பிட்டவொடனே அப்படியே வந்துடுறதா? இதுலயே தெரியலையா என்ன மாதிரி வளர்ப்புன்னு?
பாட்டி, அவ வரமாட்டேன்னு தான் சொன்னா. நான் தான் வற்புறுத்தி கூப்பிட்டுன்னு வந்தேன்.
எதுவா இருக்கட்டும், அது எப்படி ஒரு பொண்ணு வந்துட முடியும்? நீ கூப்பிடுவ, இதே மாதிரி வேறவங்க கூப்பிட்டாலும் போயிடுவாளா?
பாட்டி,
இவங்க புருஷன் நிஜமாவே உடம்பு சரியில்லாம செத்து போயிட்டானா, இல்லை இவளே எதானே செஞ்சுட்டாளா? இந்த காலத்து பொண்ணுங்களெல்லாம் நம்புறதுக்கு ஆவறதில்ல. பணக்கார வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இவளே எதாலும் செஞ்சாலும் செஞ்சிருப்பா.
பாட்டி, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு பாட்டி. நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
என்னடா உண்மையை சொன்னா உனக்கு ஏன் கோவம் வருது? நான் தான் அப்பவே வரமாட்டேன்னு சொன்னேன்ல, எதுக்கு இப்படி எல்லாரும் என்ன ஹர்ட் பண்றீங்க?
சும்மா இருடி, உடனே அழுதுருவ. நீ இப்படி வீக்கா இருக்கிறதுனால தான் எல்லாரும் உன்னை தூக்கி போட்டு மெரிக்கிறாங்க. உன்னால ஸ்ட்ராங்கா யாரையுமே ஃபேஸ் பண்ண முடியாதா?
இங்க பாருடா, முதலும் கடைசியமா சொல்லின்னு இருக்கேன், இவ நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம். இதுதான் என்னோட முடிவு.
உங்க முடிவை சொல்லிட்டீங்களா? அப்ப ஏன் முடிவையும் கேட்டுக்கோங்க. இவ்வளவு விட்டா நான் இன்னும் யாரையும் கட்ட மாட்டேன்.
இதுக்கு நான் ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டேன்டா அர்ஜுன்.
அது உங்க இஷ்டம். ஆனா நான் கட்டினா இவ்வளவுதான். எனக்கு பொண்டாட்டின்னா அவ இவ மட்டும்தான். அப்படி உங்க யாருக்கும் விருப்பம் இல்லைன்னா நான் தனியா போய் இவ கூட வாழ்ந்துக்கிறேன்.
அர்ஜுன்,
ம் ஆமா, அவங்க வீட்லயும் ஒத்துக்கல, நம்ம வீட்லயும் ஒத்துக்கல. அப்ப நாங்க என்ன செய்ய?
அதான் ரெண்டு பேர் வீட்லயும் ஒத்துக்கலன்னு தெரியுது தானே. அப்ப தப்பு உங்ககிட்ட தான் இருக்குது.
பாக்குற பார்வையில தான் பாட்டி. அப்ப நீங்க தான் சரியா பாக்கல.
இந்த ஊருக்கு அதெல்லாம் வேண்டாடா, நடக்கிறத பேசு. அவங்க எப்படி இருக்காங்க இவங்க எப்படி அதெல்லாம் தேவையில்லை. நம்ம எப்படி இருக்கிறோம் அதை மட்டும் பாரு. நாளைக்கு யாராச்சும் இவளை பத்தி விசாரிச்சா என்னென்ன சொல்லட்டும்? வேற ஒருத்தனோட பொண்டாட்டியே என் பேரை கட்டின்னு இருக்கான்னு சொல்லட்டா? உங்களுக்கு வேணா இது ஃபேஷனாக இருக்கலாம், நாகரிகமாக இருக்கலாம், எனக்கு அதெல்லாம் ஆகாது. இந்த கல்யாணத்துக்கு நான் ஒரு போதும் ஒத்துக்கவே மாட்டேன்.
பாட்டி, உங்களுக்கே அவ்வளவு இருக்குன்னா உங்களோட பேரன் தான் நானு. அப்ப எனக்கு எவ்வளவு பிடிவாதம் இருக்கும். இவளை விட்டு என்னை யாரையும் நான் கட்டிக்க மாட்டேன்.
அப்ப நீ இந்த பாட்டியை மறந்துடணும்டா.
எனக்கு யாரும் வேண்டாம், இவ மட்டும் போதும்.
அர்ஜுன், என்னால நீங்க யாரும் சண்டை போடாதீங்க, நான் போறேன்.
ஏ வந்தனா, நில்லுடி வந்தனா. பாட்டி, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
நிலைமை என்னன்னு அவளுக்கே நல்லா புரிஞ்சிருக்கும், அதான் போயிட்டா.
அவ போனாலும் நான் அவளை விடுறதா இல்ல.